எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஸ்னோபால் புத்தகத்தில் பஃபட் ஒரு இடத்துல சொல்கிறாரு. இந்த இடத்துல வந்துட்டு கேட்ரினா கிரஹாம் அப்படிங்கிற ஒரு பெண்மணி பற்றி சொல்கிறாங்க. இது ஒரு சூழ்நிலை எப்படின்னு பார்த்தீங்களா, ஒரு மிகப்பெரிய ஒரு நிறுவனம், சரிங்களா. அந்த நிறுவனத்தில் அதாவது எந்த ஒரு விஷயத்துக்குமே உள்ளே இன்வால்வ் ஆகாமல் இருந்த ஒரு பெண்மணி, ஆரம்பகால தந்தையாருடைய கட்டுப்பாட்டிலையும் தாயாருடைய கட்டுப்பாட்டிலையும் கணவருடைய கட்டுப்பாட்டிலையும் இருந்த ஒரு பெண்மணி திடீர்னு அந்த கம்பெனிக்கு ஒரு ஓனர் ஆகிறாங்க. சாதாரண கம்பெனி இல்லைங்க, அது மிகப்பெரிய ஒரு கம்பெனி, ஒரு நியூஸ் பேப்பர், சரிங்களா. ஓனர் ஆகிறாங்க. அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அதாவது ஒரு பியூன் என்ன வேலை செய்வார் அப்படிங்கிறத கூட அந்த பெண்மணிக்கு தெரியாது. அந்த பெண்மணி உலகத்திலேயே மிகப்பெரிய பேசும் பொருளாகவும் சாக கடந்த ஒரு கம்பெனியை மிகப்பெரிய ஒரு பிரபலமான கம்பெனியை உருவாக்குனதையும் இந்த பதிவில் வந்து பஃபட் வந்து சொல்கிறாருங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். எப்படி அந்த பெண்மணி அதையெல்லாம் டேக்கிள் பண்ணி கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறதான் இதில் பேசுகிறோம். இப்போ பஃபட்டும் நம்ம சார்லி மாங்கரும் என்ன பண்ணுறாரு அப்படின்னாங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு பப்ளிஷர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கிறாங்க. அந்த காலகட்டங்களில் அவங்க வந்து நிறையா நியூஸ் பேப்பர்ஸ் எல்லாம் போய் பார்க்குறாங்க. எதுவுமே வந்து அவங்களுக்கு செட் ஆகலை, பிடிக்கல. ஆனால் வந்து இவங்களுக்கு வந்து நியூயார்க் போஸ்ட்டை வந்து கொஞ்சம் ஷேர்ஸ் எல்லாம் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைமைக்கு வராங்க. ஆனால் இவங்க வந்து தனியாக வாங்க முடியாது. அதனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்க வந்து வாஷிங்டன் மந்த்லி எல்லாமே பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் இந்த பேர் வந்துகிட்டே இருக்கும். ஆனால் வெவ்வேறு கம்பெனி, சரிங்களா, வெவ்வேறு news paper. Washington evening super ஸ்டார்னு ஒன்று இருக்கும், வாஷிங்டன் போஸ்ட்னு ஒன்று இருக்கும், வாஷிங்டன் மந்த்லி அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ இது எல்லாமே வேறு வேறு கம்பெனி. உடனே வந்து பஃபட் வந்து வாஷிங்டன் மந்த்லிக்கு இப்போ அங்கே இருக்கக்கூடிய ஹெட்டுக்கு கால் பண்ணி, இது மாதிரி நான் வந்து Washington post இருக்கக்கூடிய அந்த தலைமை லேடியை நான் பார்த்து சந்திக்கணும். எதற்காக சந்திக்கணும் அப்படின்னா, நான் வந்து நியூயார்க் போஸ்ட்டை வந்து நானும் சார்லி மங்கரும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பங்குகளை வாங்க போகிறோம். ஆனால் எங்கள் ரெண்டு பேர்னால மட்டும் அந்த பங்குகளை வாங்க முடியாது. கூட வேறு யாராச்சும் சேர்ந்து வாங்கினாங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் துணையாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தான் வந்து கேட்குறாங்க. அந்த நபரும் வந்துட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு Washington post அந்த கிரகாம் லேடியை வந்து சந்திக்கிறதுக்காக பர்மிஷன் வாங்கி கொடுக்குறாரு. நம்ம பஃபட்டும் சார்லியும் போய் பேச போகிறாங்க அந்த பெண்மணிகிட்ட. கேத்ரீனா கிரஹாம் அவங்க பேர், சரிங்களா. அவங்ககிட்ட போய் பேசும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து நியூயார்க் போஸ்ட்டை வந்து வாங்குறதுக்கு எந்த ஒரு ஐடியாவுமே இல்லை. ஒரு சாதாரண ஒரு பெண்மணி மாதிரி தான் இருக்கிறாங்க. அதனால கிரஹாமும் பேசிட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 20 நிமிஷத்தில் மீட்டிங்கை முடிச்சுட்டு போயிடறாங்க. ஸோ எந்த ஒரு முடிவும் எட்டுப்படலை, வாங்குறாங்க வாங்கலை அப்படிங்கிற எந்த முடிவும் எட்டுப்படலை. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த பெண்மணியை பற்றி என்ன யார் அப்படிங்கிறத பஃபட் வந்து விரிவிக்கிறாருங்க இந்த சாப்டரில். இந்த பெண்மணி பார்த்தீங்க அப்படின்னா சிறு வயதில் ஒரு யூதர், பாதி யூத இனத்தை சேர்ந்தவருக்கும் இன்னொரு அமெரிக்கா வாழ் பெண்மணிக்குமே வந்து திருமணம் நடக்குது. அந்த காலகட்டங்களில் வந்து யூத வெறுப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவு உச்சத்தில் இருந்துச்சு. அதனால் வந்து இவங்க வந்து யூதருடைய குழந்தைகள் அப்படிங்கிறதே தெரியாமல் தான், இவங்களுக்கே தெரியாமல் தான் வந்து வளர்றாங்க. ஆனாலும் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு ரிச்சான ஒரு ஃபேமிலி தான்.
அவங்க அப்பா வந்து ஒரு மேயராக இருக்கார். அந்த அந்த ஊரில் ஒரு மேயராக இருக்கார். இவங்க அம்மா வந்து முக்கால்வாசி இது இந்த அவங்க அப்பா கிட்ட பணம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக மட்டுமே தான் வந்து திருமணம் செய்து கொள்கிறதா வந்து அந்த இடத்துல வந்து எழுதிக்கிறாங்க. அதே மாதிரி அவங்க அம்மா கிட்ட இருந்து இந்த கிரகாமுக்கு, அதாவது கேட்ரினா கிரகாம் அவங்களுக்கு வந்து எந்த ஒரு அன்போ பாசமோ எதுவுமே கிடைக்கல. ஒரு மிலிட்ரி ரூல் மாதிரி தான், எப்போ பார்த்தாலும் மட்டம் தட்டி பேசிகிட்டே இருக்கிறது, ஒரு தாழ்வு மனப்பான்மையை வந்து உருவாக்கிக்கிட்டே இருக்கிறது. இந்த மாதிரி தான் வந்து அவங்க அம்மா வந்து வளர்த்துறாங்க. இவங்க வளர்ந்தது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த கார்டனில் இருக்கக்கூடிய குதிரை மேய்க்கக்கூடியவங்க, அதாவது அன்றைக்கெல்லாம் குதிரை வண்டி தானே, அந்த கார்டன் மெயின்டைன் பண்ணக்கூடியவங்க, அவங்க குழந்தைங்க, அந்த மாதிரி ஒரு நட்பு வட்டத்தில் மட்டும்தான் வந்து வளர்றாங்க. இவங்க அம்மாவுக்கு வந்து எந்த மாதிரினா ஒரு டைனிங் டேபிள் இருக்குன்னு வச்சுங்களேன். இவங்க அம்மா வந்து சாப்பிட வந்து உட்காராங்க அப்படின்னா அதே டைமுக்கு தான் இவங்க குழந்தைங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு எல்லாமே கொடுப்பாங்க. இவங்க அம்மா சாப்பிட்டு ஆரம்பித்து சாப்பிட முடிக்கிறக்குள்ளே இந்த குழந்தைங்களும் அந்த சாப்பாட்டை சாப்பிட்டு முடிச்சிருக்கணும். அப்படி சாப்பாடு முடிக்கலனாலும் அவங்க அம்மா சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க அப்படின்னா எல்லாத்தோடைய சாப்பாடும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நீங்கள் வயிறு நிறைஞ்சிச்சா வயிறு நிறையலையா அப்படிங்கிறதெல்லாம் எந்த ஒரு கவனிப்புமே இருக்காது. அதுபோக அவங்க அம்மாவுக்கு வந்து மதுபானத்துக்கெல்லாம் அடிமையாகி ஒரு மிகப்பெரிய ஒரு குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை இல்லாமல் அவங்க அப்பாவை மதிக்காமல் ஓரளவு பிரிஞ்சு வளர்ந்த மாதிரியே தான் வாழ்கிறாங்க. இதனாலேயே வந்து இந்த பெண்மணி வந்து கேட்ரினா கிரஹாம் அப்படிங்கிற பெண்மணி வந்து ஒரு மனசுக்குள்ளே ஒரு தாழ்வு மனப்பான்மையோடையே தான் வளர்றாங்க. அப்படி வளர்ந்துட்டு இருக்கும் பொழுது அவங்க அப்பா வந்து இவருக்கு கொஞ்சம் கொஞ்சம் நல்ல நல்ல சப்போர்ட்லாம் பண்ணுவார். ஒரு தன்னம்பிக்கையான விஷயங்களை சொல்லிக் கொடுப்பார் அப்பப்போ. அவங்க அப்பா எப்படி அப்படின்னா அவர் தான் வந்து இந்த Washington post அப்படிங்கிற ஒரு நியூஸ் பேப்பரை நடத்திட்டு வராரு. இது ஒரு மிகப்பெரிய ஒரு ரொம்பவே லாபத்தை சம்பாதிக்க முடியாமல் திணறிட்டு இருக்கக்கூடிய ஒரு நியூஸ் பேப்பர், சரிங்களா? இதைய வந்து மிகப்பெரிய அளவில், அதாவது தேவையில்லாத லைட் அணைக்கிறது, தேவையில்லாமல் எந்த ஒரு சின்ன சின்ன செலவுகளும் பண்ணாமல் இருக்கிறது, இந்த மாதிரி ஸ்ட்ரிக்டாக மெயின்டைன் பண்ணதுனால தான் அந்த நியூஸ் பேப்பர் அப்படியே உருட்டிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு சாதாரண ஒரு லோக்கல் நியூஸ் பேப்பர். அந்த மாகாணத்தில் மொத்தம் 5 நியூஸ் பேப்பரில் இருக்கும்போது இவங்களுக்கு வந்து 5வது இடம் தான் கிடச்சிருக்குது. அந்த அளவுக்கு தான் வந்து நியூஸ் பேப்பர் ஓடிட்டு இருக்கு, சரிங்களா? இப்போ வந்து அவங்க அப்பா வந்து இறக்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா அந்த நியூஸ் பேப்பர் வந்து அவங்களுடைய அண்ணனுக்கு வந்து போக இருக்குது. ஆனால் அவங்க அண்ணன் வந்து இது மாதிரி ஒரு நஷ்டமாகக்கூடிய ஒரு நிறுவனத்தை எனக்கு நடத்த எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கேட்ரினா கிரஹாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுடைய கணவருக்கு வந்து அந்த வாய்ப்பு கிடைக்குது. அந்த நியூஸ் பேப்பரை கம்பெனி நான் ரன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைக்குது. ஸோ இவர் வந்து இவருடைய அப்பா வந்து மேயர் தானே, மேயர் வந்து அப்பப்போ வெளியே போனதுனால நியூஸ் பேப்பருக்குள்ளே இருக்கும்போது தண்ணி அடிக்கிறது, இந்த குதிரை பந்தயமெல்லாம் இருக்குல்லங்க, அது மாதிரியான நியூஸ் பேப்பர்லாம் வாங்கிட்டு வந்து படிக்கிறது. இந்த மாதிரி ஒழுங்கில்லாமல் தான் வந்து அந்த ஆஃபீஸ் ரன் ஆகிட்டு இருந்தது. இந்த கேட்ரினாவுடைய கணவர் வந்ததுக்கப்புறம் இது எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒழுங்குபடுத்துறாரு. இப்படி ஒழுங்குபடுத்தி ஓரளவுக்கு நியூஸ் பேப்பரை ஸ்டேபிள் ஆக்கக்கூடிய சூழ்நிலையில் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த கணவரும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மதுபானத்துக்கு அடிமையாகிறாரு. எல்லா இடங்களையும் வந்து இப்போ கேட்ரினா கிரகாமை வந்து எல்லா இடத்துலையும் மட்டம் தட்டி பேசுறது, அதாவது ஃபிசிக்கலாக அப்யூஸ் பண்ணுறது. நீ உனக்கு வந்து எதுவுமே தெரியாது, நான் இருக்கிறனால தான் வந்து இந்த கம்பெனியே இருக்குது, நான் இருக்கிறனால தான் வந்து நீங்களாம் நல்லா இருக்கிறீங்க, நான் இல்லைன்னா நீங்களாம் அழிஞ்சு போயிடுவீங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு தாழ்வு மனப்பான்மை. அதாவது வெளியே போய் யாராச்சும் ஒரு ஃபங்க்ஷனில் போய் அந்த அம்மா பேசிகிட்டு இருந்துச்சுன்னா இவர் வந்து ஓரத்துலேருந்து பார்ப்பாராமா, ரொம்ப நேரம் பேசாத, நீ பேசுகிறது அவங்களுக்கு பிடிக்கல, தயவு செஞ்சு விலகி போயிரு அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்த வெளி உலக டச்சையே மொத்தமாகவே நிப்பாட்டிடுறாங்க. வெளி உலகத்தை யார்ட்டையும் பேச மாட்டேங்கிறாங்க. ஒரு பார்ட்டிக்கு போகணும் அப்படின்னாலுமே இவங்க ஒருத்தவங்களை பார்த்து பேசுறதுக்கே வந்து பயப்படுறாங்க. இந்த மாதிரியான மனநிலைகளுக்குள்ள உள்ள ஆட்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய கணவர் வந்து மொத்தமாகவே இந்த கம்பெனியை டேக் ஓவர் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. இந்த இடத்துல வந்து பெண்மணி பயப்படுறாங்க. தன்னுடைய குடும்ப சொத்து வந்து போயிருமோ, குடும்ப நியூஸ் பேப்பர் வந்து போயிருமோ அப்படின்னு பயப்படுறாங்க. அந்த ஒரு சூழ்நிலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய கணவருக்கு மனநலம் பாதிக்கப்பட்டுருச்சு. அதனால மனநல ட்ரீட்மெண்ட்டுக்காக போக ஆரம்பிக்கிறாருங்க. போயிட்டு ஒரு 6 மாதம் அதே ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்லாம் முடிச்சுட்டு ஒரு நாள் வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்துட்டு அந்த அன்னைக்கு மத்தியானம் அவரும் கேட்ரினா கிரஹாமும் உட்காந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு மேல் மாடியில் போய் தூங்குறாங்க. திடீர்னு அந்த கணவர் வந்து எந்திரிச்சு கீழே போயிட்டு கீழே இருக்கக்கூடிய ரூமில் போயிட்டு அவருடைய பாத்ரூமில் தலையில் துப்பாக்கி வச்சு ஷூட் பண்ணிவிட்டு தற்கொலை பண்ணிக்கிறாரு. இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அந்த கேட்ரினாவுடைய கொஞ்ச நாள்லேயே வந்து கேட்ரினாவுடைய அம்மாவுமே இறந்துடுறாங்க. இப்போ வந்து கேட்ரினா வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுறாங்க. யாருமே நம்மளை கட்டுப்படுத்தக்கூடிய இடத்துல இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் இப்போ என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, வாஷிங்டன் போஸ்டோடைய மிக முக்கியமான ஒரு தலைவர், ஓனர் தான் இவங்க இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. இவங்க போய் யோசிச்சு பாருங்க, நமக்கு எதுவுமே தெரியாது, ஒரு விஷயமுமே தெரியாது. ஆனால் இப்போ திடீர்னு நம்மளுக்கு ஒரு தலைவர் போஸ்ட்டு கொடுத்து மேலே போய் உட்கார வைக்கும்போது நமக்கு பியூன் என்ன பண்ணுறான்னு கூட தெரியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் அந்த பெண்மணி வந்து இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது நிறைய பேர்த்துட்டு சில பேர்த்துட்டு நம்பி ஏதாச்சும் ஒன்று சொல்லுவாங்க. திடீர்னு அந்த நம்பிக்கை வேணாம், இவங்க நம்மளை ஏமாத்திடுவாங்க அப்படின்னு பின்ன எடுக்கிறது, ஒரு திரகத்தமான ஒரு முடிவை எடுக்கக்கூடிய முடியாத ஒரு நிலைமையில தான் அப்படியே கம்பெனியை அப்படியே ரன் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அப்படியே ஏதோ ஓடுது அப்படிங்கிற நிலைமையில இருக்குது. ஸோ இதே காலகட்டங்களில் தான் பார்த்தீங்க அப்படின்னா நியூயார்க்கில் வந்து America வந்து வியட்நாம் போர், அமெரிக்கா வியட்நாம் போர் வந்து உச்சக்கட்டத்தில் இருக்கும் பொழுது அமெரிக்கா வந்து அமெரிக்கா மக்கள்கிட்ட எல்லாம் ஏமாற்றிட்டு இருந்திருக்காங்க. இது மாதிரி வியட்நாமை நம்ம தோக்கடிக்க போகிறோம், மிகப்பெரிய அளவு சேதாரத்தை நாம தான் ஏற்படுத்திட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான பொய்களெல்லாம் வந்து அமெரிக்கா மக்கள்கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் விஷயமே வேறு. அங்கே வியட்நாம் போட்டு அமெரிக்கா படையில போட்டு படைச்சு எடுத்துகிட்டு இருந்தாங்க. இது எல்லாமே வந்து அமெரிக்கா வந்து அமெரிக்க வாழ் மக்களுக்கு வந்து தெரியாமல் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் வந்து பென்டகனில் இருக்கக்கூடிய சில டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து நியூயார்க் போஸ்ட்டுக்கு வந்து கிடைக்குதுங்க. அந்த போஸ்ட்டை வந்து வேற ஒரு உள்ள இன்ஃப்ளூயன்சர் மூலிமா வாங்கி அது ஒரு குறிப்பிட்ட அளவு எடுத்து பப்ளிஷ் பண்ணிடுறாங்க. அமெரிக்கா எல்லாமே பார்த்து அமெரிக்க மக்கள் எல்லாமே பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னது இத்தனை நாள் நம்மளை வந்து கவர்மெண்ட் ஏமாற்றிட்டு இருக்காங்க அப்படின்னு மிகப்பெரிய அளவில் போராட்டம் பண்ணுறாங்க. உடனே வந்து அமெரிக்கா நீதிமன்றம் வந்து அந்த நியூயார்க் போஸ்ட்டை வந்து தடை பண்ணிடுறாங்க, இனிமேல் வந்து நியூஸ் போடக்கூடாது அப்படின்ட்டு. இந்த டைமில் வந்து Washington post நம்ம கேட்ரினாக்கு வந்து இந்த விஷயம் தெரிய வருது. நம்ம வந்து இந்த போஸ்ட்டை நம்ம வாங்காம விட்டுட்டோம் அப்படிங்கிற மனசு கில்ட்டியாக இருந்தாலும் உடனடியாக நம்ம பென்டகனில் என்ன நடக்குது அப்படிங்கிற எல்லா விஷயம் தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய லோக்கல் இருக்கக்கூடிய எல்லா ஆளுகளையும் திரட்டி ஒரு விஷயத்தை வந்து பென்டகன்லேருந்து வியட்நாமில் என்ன நடந்துருக்கு அப்படிங்கிற எல்லா டாக்குமெண்ட்டையும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ வந்து பப்ளிஷ் பண்ணணும். இப்போ பப்ளிஷ் பண்ணக்கூடிய நிலைமையில வந்து அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இதை பப்ளிஷ் பண்ண வேணாம். ஏன் அப்படின்னா இப்போ தான் வந்து Washington post வந்து ஐபிஓக்கு வரப்போகுது, சரிங்களா? இப்போ வந்து வரும்பொழுது கவர்மெண்ட் வந்து தடை போடும், கிரிமினல் கேஸாக ஃபைல் பண்ணும், இது வந்து நம்ம கம்பெனியவே அழிச்சிரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. அவங்க வழக்கறிஞர் எல்லாமே சொல்கிறாங்க. ஆனால் வந்து அந்த ஆசிரியர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நீங்கள் மட்டும் இந்த போஸ்ட்டை நீங்கள் போடலை அப்படின்னா நாங்கள் எல்லாருமே வேலையை விட்டு நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் அப்படிங்கிறாங்க. அதாவது சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அவங்க காதுக்கு முன்னால் இந்த போஸ்ட்டை போடாதீங்க, வேண்டாம் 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 அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கேட்ரினா மட்டும் அமைதியாகவே உட்காந்துட்டு இருக்காங்க, என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாமல். சரி நடக்கிறது நடக்கட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக வந்து அவங்க முடிவு எடுக்கிறாங்க. எல்லாரும் சொன்னது மீறி முதல் முறையாக எல்லாருமே சொன்னதை மீறி அவங்களா வந்து யோசிச்சு சரியோ தப்போ செஞ்சு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வியட்நாம் நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் பென்டகன்லேருந்து கலெக்ட் பண்ண எல்லா பிரச்சனையும் வந்து போட்டு விட்டுறாங்க. மிகப்பெரிய அளவில் பப்ளிஷ் ஆகுது. அது நாள் வரையிலும் லோக்கலில் 4 பேர்த்துக்கு தெரிஞ்சிட்டு இருந்த நியூஸ் பேப்பர் அமெரிக்கா ஃபுல்லாக, உலகம் ஃபுல்லாக, அமெரிக்கா ஃபுல்லாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. மிகப்பெரிய அளவு பாப்புலரான நியூஸ் பேப்பராக மாறிச்சுங்க. அன்னைக்கு அந்த பெண்மணி எடுத்த தைரியமான ஒரு முடிவு தான். அவங்களுக்கு வந்து அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இடத்துலையும் தாழ்வு மனப்பான்மை இருந்துச்சு. அவங்க முடிவு எடுக்கும்போது அவங்க கூட அவங்க அப்பா இல்லை, அவங்க கணவர் இல்லை, அவங்க அம்மா இல்லை, யாருமே இல்லை. இருந்தாலும் அந்த கடைசி கட்டத்தில் அவங்க அந்த முடிவு எடுத்ததுனால இன்னைக்கு Washington post அப்படின்னாவே நமக்கு எல்லாத்துக்குமே தெரியுது, மிகப்பெரிய ஒரு நியூஸ் பேப்பர். அன்னைக்கு எடுத்த முடிவு தான் இன்றைக்கி மிகப்பெரிய அளவில் அந்த நியூஸ் பேப்பர் உருவாக்கியிருக்குதுங்க. மீதி அடுத்த சாப்டரில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.